தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் சுப்ரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. இந்த சர்க்கரை ஆலையில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் சுற்றியுள்ள சுமார் 50 ஏக்கர் நிலம் கொண்ட விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கண்ணீர் மல்க தங்களுடைய வேதனையை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து சர்க்கரை ஆலையின் நிர்வாகமோ அரசு அதிகாரிகளோ எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முன்வரவில்லை என அப்பகுதி மக்கள் பெரும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.
இது இந்த மாதிரி கரு ஸ்டேஜே இல்லை.
கெமிக்கலாண்ணா?
குடிங்க குட்டிங்களா சாவுது. எத்தனை நாளைக்கு சாவுது? எத்தனை நாளைக்கு சாவுது? இந்த தண்ணி நீங்க பாக்குறீங்க, இதுல நாங்க வாழ முடியுமா? மில்லு என்ன பண்ணுது? மில்லோட நிர்வாகம் என்ன பண்ணுது? நாங்க எப்படி பொழைக்கிறது? இந்த புள்ள குட்டிங்க இந்த சங்கதிங்களா எப்படி நாங்க வாழ வைக்கிறது, காப்பாத்துறது? இந்த தண்ணியில இருக்க முடியுமா? ஆபீஸுங்க வந்து இங்க வைப்பாங்களா? மழை தண்ணின்னு மனசாட்சி இல்லாத பேசுறாங்களா? இந்த தண்ணியில நாங்க வாழ முடியுமா? எப்படி நாங்க கேட்கறது இந்த தண்ணியில? இன்னைக்கு நேத்து இல்ல, 30 வருஷமா அந்த தண்ணி இப்படிதான் எங்களுக்கு பாதிக்குது. இப்ப நிறவறாங்க சக்கரை. நாங்க நேத்து போய் உள்ள சொல்லிட்டு வந்தப்பனால ஜேசி போட்டு இப்ப நிறவறாங்க. இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இல்ல, இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இது மழை தண்ணியா இல்ல இது கழிவு நீர் தண்ணியா? நீங்க பேட்டி எடுக்க வந்துக்கிறீங்களே, இது சொல்லுங்க. நீங்க கவர்மெண்ட் தான் என்ன பண்ணுது? சக்கரை மில் நிர்வாகம் தான் என்ன பண்ணுது? நாங்க எத்தனை நாளைக்கு இங்க வாழ்றது? வாழ முடியுமா எங்களால? ஆ? எங்க முடிஞ்சு போச்சுப்பா எங்க வாழ்க்கை. பாரு, கூலி சம்பாரிச்சு தான் வரோம். இவ்வளவு நிலம் வச்சுக்கிட்டு நாங்க எதுக்கு தலைவிதி எங்களுக்கு கூலிக்கு போறதுக்கு? இன்னைக்கு நாங்க போய் சேர்த்து உடச்சா தான் எங்களுக்கு கூலியே. இப்ப பாரு, நான் போயிட்டு தான் வரேன், வேலைக்கு போயிட்டு தான் வரேன். ஆ? உள்ள போய் கேட்டாக்கல மழை நீருன்றாங்க.
இது இந்த மாதிரி கரு ஸ்டேஜே இல்லை.
இது மழை நீரா இல்ல இது கழிவு நீரா? ஆசிட்டு கந்தகம் எல்லாம் சுண்ணாம்பு முதலாளிக்கு விடுறாங்கப்பா கழுவி இங்க பள்ளத்துல. இதுல நாங்க குடியிருக்க முடியுமா?
கெமிக்கலாண்ணா?
ஆ? இல்ல நாங்க என்ன அவங்க எங்களை சாவடிக்கலாம் நினைக்கிறாங்களா? என்ன பண்ணிக்கிறாங்க? 30 வருஷமா நாங்களும் போயிட்டு சொல்லிட்டு தாங்கிறோம். சொல்லாதெல்லாம் இல்ல, 30 வருஷமா சொல்றோம். ஆனா இது எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. நேத்து வந்து அதிகாரிங்க வந்து மழை தள்ளிட்டு போறாங்க. பார்த்துட்டு நேர்ல வந்து பார்த்துட்டு மழை தண்ணி 3 மாசமா மழை பெஞ்சுப்பா. நாங்க அப்பெல்லாம் போய் சொல்லல. தண்ணி வந்த பின்னால தான் நாங்க போய் சொல்றோம். மில்லுனால எங்களுக்கு எந்த வேலையும் வேணாம், எந்த உதவியும் வேணாம். எங்களை ஒதுர் மண்ணா இருந்தா சரி, நாங்க அதை தான் பேச
சரிங்க, காம்பவுண்ட் சுவர்லேருந்து சுற்றி ஓட்டை போட்டு தண்ணியை இழுத்து விட்றாங்களே.
கிடையவே கிடையாது. எப்படி நாங்க ஓட்டை போட்டு தண்ணி வெளியே கொண்டாந்தோம்?
இல்லை,
என்னத்துக்கு எங்களுக்கு தண்ணி, இந்த தண்ணி எங்களுக்கு தேவையா?
நான் என்ன கேட்குறேன்னா, ஓட்டை போட்டிருக்காங்களா, அதை அடைக்கிறதுக்கு முன் வந்தாங்களான்னு கேட்குறேன் நான்.
முன் வந்தா உள்ளே மண்ணு போட்டு மூடி வச்சுட்டு போயிட்டாங்களா, அது நிக்குமாப்பா? மண்ணை போட்டு இப்படி மூடி வச்சுட்டு போயிட்டா அது நிக்குமா? அந்த அந்த இது நிக்குமா? தண்ணி நிக்குமா?
நிற்காது.
பிதிங்கின்னு வெளித்தானே வருது. சொல்ல, நீங்க அடைச்சா நாங்க ஏன் போய் கேக்குறோம்? இந்த தண்ணி வெளிய எப்படி வரும்? அடைச்ச செவுத்துல இருந்து எப்படி வெளிய வரும்? வருமா அந்த தண்ணிய வெளிய? இப்ப என்ன எங்களுக்கு முடிவு பண்ணா இந்த தப்பா நாங்க விட போறதில்ல, நாங்க விட போறதில்ல. நாங்க உண்ணாவிரதங்கிற இல்ல தற்கொலை பண்ணிக்கிறோம். கேட்டுக்கு முன்னே போய் மாட்டுக்கெல்லாம் புடிச்சு போய் அவ்வளவுதான் நாங்க இப்ப சொல்ல முடியும். தற்கொலையே நாங்க பண்ணிக்கிறோம். எங்களுக்கு வாழ முடியாது இந்த இடத்துல. தற்கொலை பண்ணிக்கிறது ஒன்று தான், வாழ்றது ஒன்று தான். என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த தப்பா நாங்க விட மாட்டோம். நாங்க போய் மறியல் பண்றது பண்றது தான். அந்த தப்பா நாங்க கூட 30 வருஷமா நாங்க பொறுத்துக்கணும் சாமி. இன்னைக்கு நிறுத்துவாங்க, நாளைக்கு நிறுத்துவாங்க, வருஷம் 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 கழுவி கழுவி விடுறாங்க.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர்.
ஆ? எத்தனை நாளைக்கு நாங்க இங்க இருக்கிறது? எங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியமா அங்க ரிப்போர்ட் கொடுத்தா மில்லு எல்லாத்துக்கு போய் பார்க்கணும். எங்களை தானே பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்கணும். மில்லு போய் எதுக்கு பார்க்கணும் அவங்க? எங்க பாதிக்கப்பட்டவங்க நாங்க தானே, எங்களை தானே வந்து பார்க்கணும். என்ன நிலைமை இருக்குதுன்னு பார்த்து எங்களுக்கு தானே அவங்க பதில் சொல்லணும். மில்லுக்கிட்ட போய் என்னத்துக்கு அவங்க பதில் சொல்லிட்டு போகணும்? அவங்க தான் எங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க.
அது உள்ள வந்தீங்கன்னா எல்லாமே இருக்கும்.
என்ன சொல்றீங்களோ எல்லாம் பார்த்து எல்லாம் எதுனா ஒன்று முடிவு பண்ணிட்டு போங்க சாமி. நீங்க இந்த பத்திரிக்காரரா என்ன நீங்க அது சொல்லிட்டு போங்க எங்களுக்கு. எப்படி நாங்க வாழ்றது? வாங்க, இப்படி வந்து நில்லுங்க, இப்படி வந்து நில்லுங்க. இந்த இதுங்களா இது இந்த வருங்கால சங்கதிங்களை நான் காப்பாத்தணுமா மானாவா? இந்த வருங்கால சங்கதிங்களை நான் இந்த தண்ணியில காப்பாத்தணுமா மானாவா? ஆ? என்ன உதவி கேக்குறோம் நாங்க? சக்கரம் இல்லையா அவங்கள உதவி கேட்டு போட மத்தினாலே இந்த தண்ணி வராங்காட்டி தான் நாங்க போனோம். இதை வந்து அதிகாரிங்க மழை தண்ணி போறாங்களே, மனசாட்சி இல்லாத.
தண்ணி குடிக்க முடியுமா?
ஆ? இப்ப வந்து நேரம் வராங்களே, தின்ன என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாரு. இப்ப ஜேசிபி ஓடுது மில்லு உள்ள.
இப்போ குடிக்கிற தண்ணியில் கிணத்துல இருந்து தான் எடுப்பீங்கம்மா? இப்போ தண்ணி
25 வருஷம் ஆகுது சாமி. அங்கங்க பக்கமா எடுத்து பார்த்தாங்க.
எடுத்துன்னு வந்து தான் குடிக்கிறோம்.
எடுத்து பார்த்தாங்களா? இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்ன எல்லாம் போய் கேட்டாங்க.
எப்படி நாங்க குடிக்கிறது?
2-3 வருஷத்துக்கு முன்ன எல்லாம் போய் கேட்டாங்க. ஒரு நாளைக்கு தண்ணி விட்டா 4 நாளைக்கு தண்ணி விட மாட்டாங்க.
பைப்
அந்த ஒரு நாள் தண்ணிலேயே யானத்துங்களெல்லாம் அண்டாங்களை யானத்துங்களை புடிச்சு வச்சுக்கின்னு, டம்முங்களை புடிச்சு வச்சுக்கின்னு, அந்த ஒரு நாள் தண்ணியிலேயே இத்தனி மாடு கண்ணுங்களையும் காப்பாற்றணும், துணிமணி துவைச்சிக்கணும், நாங்கள் குளிக்கணும், புள்ள குட்டிங்களையும் அதுலயே தான் குளிக்க வைக்கணும். இந்த தண்ணியில குளிக்க முடியுமா? குடிக்க முடியுமா? மாடு கண்ணுங்க இதுல ஏன்னா பாதிக்குமா? இது பண்ண முடியுமா? ஆ? அழுவா சாமி, அழாத அழாத அழாத, வா, நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குது, வா, நீ அழாத. அப்படி.
என்ன இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க.